Hello viewers, இந்த வீடியோவில் விஜய் டிவியில் ஒளிபரப்பு செய்யப்படும் veetuku veedu vasapadi என்ற சீரியலில் நடிக்கும் நடிகர் நடிகைகளின் உண்மையான பெயர் மற்றும் அவர்களின் வயது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். கண்ணன், இவரோட உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவினேஷ் அசோக். இவருக்கு தற்பொழுது வயது முப்பத்தி மூணு. கிருஷ்ணவேணி, இவங்களோட உண்மையான பெயர் நிமிஷா. இவங்களுக்கு தற்பொழுது வயது இருபத்தி ஏழு. விக்ரம், இவரோட உண்மையான பெயர் சல்சாமணி. இவருக்கு தற்பொழுது வயது நாற்பத்தி ஐந்து. விஸ்வநாதன், இவரோட உண்மையான பெயர் சாக்ஷி சிவா. இவருக்கு தற்பொழுது வயது ஐம்பத்தி ரெண்டு. ஸ்ருதி, இவங்களோட உண்மையான பெயர் சம்ரிதா சாம். இவங்களுக்கு தற்பொழுது வயது பத்து. அஜய், இவரோட உண்மையான பெயர் சுகேஷ் ராஜேந்திரன். இவருக்கு தற்பொழுது வயது முப்பத்தி ஏழு. அஞ்சலி, இவங்களோட உண்மையான பெயர் அனாமிகா மகி. இவங்களுக்கு தற்பொழுது வயது இருபத்தி ஐந்து. சாரு, இவங்களோட உண்மையான பெயர் யமுனா சின்னதுரை. இவங்களுக்கு தற்பொழுது வயது முப்பத்தி ஐந்து. அர்ஜுன், இவரோட உண்மையான பெயர் திரவியம் ராஜகுமாரன். இவருக்கு தற்பொழுது வயது முப்பத்தி ஐந்து. பல்லவி, இவங்களோட உண்மையான பெயர் ஆர்த்தி சுபாஷ். இவங்களுக்கு தற்பொழுது வயது இருபத்தி ஏழு. பார்வதி, இவங்களோட உண்மையான பெயர் ஸ்ரீதா சிவாதாஸ். இவங்களுக்கு தற்பொழுது வயது முப்பத்தி மூணு. இந்த veetuku veedu vasapadi என்ற சீரியலில் நடிக்கும் நடிகர்களில் உங்களுக்கு யார் பிடித்தவர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.